ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்குன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அவசியம். ஒரு உதாரணமாக நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறான், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னா சில நோய்கள் வந்தால் கூட அவனுக்கே தெரியாமல் அது குணமாயிரும். இப்போ நல்ல பலமான ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் காய்ச்சல் வருது அப்படின்னா காய்ச்சல் இருக்கிறதே தெரியாமல் அது குணமாயிருது. அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அது எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். ஒரு அருமையான கேள்வி. நோய் எதிர்ப்பாற்றலை வந்து அதிகம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் சொன்ன மாதிரி நோய் எதிர்ப்பாற்றல் நமக்கு நிறைய இருந்தது அப்படின்னா சில நோய்கள் நமக்கு வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, உடம்பை குணப்படுத்தி விடும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது தான் நம்ம உடம்புல வந்து என்ன பாதிப்பு வந்தாலும் அது பெரிய அளவில் வந்து தலை தூக்குகிறது. நமக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இல்லை ஒரு நோயோடு போராடுறோம் அப்படிங்கும் போது தான் உடம்பு ஓ எனர்ஜி லெவல் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்ச்சத்து உள்ள உணவுகளை வந்து தேர்வு செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாவு சம்பந்தமான பொருட்களே தான் பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா பெரும்பாலும் டிஃபன் உணவாக வந்து இரவுலையும் சரி காலை உணவாகவும் சரி பார்த்திங்கன்னா டிஃபன் சாப்பிடக்கூடிய உணவுன்னு எடுத்துட்டாலே பூரா மாவு ஐட்டம் தான். அப்போ இந்த மாவு சத்துள்ள உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா நார் சத்துள்ளவை கிடையாது. நார் சத்து உள்ள உணவுகள் மட்டுமே கழிவுகளை உடம்பில் தேங்காமல் பார்க்கும். அப்போ கழிவுகள் உடம்புல தேங்காமல் இருந்தால் தான் ஆரோக்கியம். அதுக்கு யார் உதவி செய்வாங்க கேட்டிங்கன்னா நார்ச்சத்து உள்ள உணவுகள். அப்போ அந்த நார்ச்சத்து எதுலெல்லாம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம காய்கறிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா புடலங்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், இது மாதிரி நார்ச்சத்துள்ள நீர்ச்சத்துள்ள ரெண்டுமே சேர்ந்தாற் போல் இருக்கக்கூடிய காய்கறிகளை நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அதை கூட்டாக பொரியலாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து உணவில் வந்து சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னா நார்ச்சத்து சேர சேர வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். ரெண்டாவது, அதிகமான இனிப்பு சுவையை வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிக இனிப்பு அப்படின்னா சுவைகளை வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு பிடிக்காதவங்க இருக்க முடியாது. ஆனால் அதுவே அதிகமான இனிப்பு சுவையை தேடி தேடி சாப்பிட்றாங்க, விரும்பி அதிகமாக எடுத்துக்கொள்ளும்போது ரத்தத்தில் அமிலத்தன்மை என்பது கூடிவிடுகிறது. ரத்தத்தில் அமிலத்தன்மை கூடுச்சுன்னா அப்படின்னு பாருங்கள், நிறைய பேர் சொல்கிற மாதிரி சர்க்கரைக்கும் இனிப்புக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. அதனால் இனிப்பு சாப்பிட்டா சர்க்கரை வந்துங்கிற கான்செப்டுக்குள்ளே நம்ம போகலை. அதில் இனிப்பு சுவையை மட்டுமே அதிக அளவில் எடுத்துகிட்டு மற்ற சுவையெல்லாம் அதிகமாக எடுத்துக்காமல் கண்டுக்காம விட்டதுனால என்ன ஆகிடுச்சுன்னா ரத்தத்தில் புளிப்புத்தன்மை அதிகமாகும், அதாவது அமிலத்தன்மை அதிகமாகிவிடும். இதுவும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குறைத்து விடும். அப்போ எந்த ஒரு நோயும் வந்து நம்ம உடம்பு எளிதில் எளிதில் தாக்கக்கூடிய தன்மைக்கு நம்ம ஆளாயிருவோம். அதுக்கப்புறம் எலுமிச்சை இருக்குது பாருங்கள். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு வந்து நம்ம குடிக்க சொல்கிறோம், காலையும் மாலையும். எப்படி சாப்பிட்லாம்? எலுமிச்சை ஒரு அமிலமாச்சு, சிட்ரிக் அமிலம் இருக்கக்கூடியதையெல்லாம் நம்ம சாப்பிடும்போது தொந்தரவு ஏற்படாதா அப்படின்லாம் தோணும். அதில் தண்ணீர் கலந்து மிதமான வெந்நீரில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு எலுமிச்சையை நாலாக கட் பண்ணிங்கன்னா ஒரு கால் பங்கு இருக்கும் இல்லையா, கால் பழம்னு சொல்லும் இல்லையா, அது ஒரு டம்ளர் மிதமான வெந்நீருக்கு போதுமானதாக இருக்கும். அந்த எலுமிச்சை வெந்நீரை வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா காலையும் மாலையும் ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை கூடுவதை நீங்கள் வந்து கவனிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்குமல்லி காஃபின்னு இருக்குதுங்க. நம்ம வீடுகளே தயார் செய்ய முடியுங்க. சுக்கு மல்லி, திப்பிலி இதெல்லாம் சேர்த்து நுணுக்கி வைத்துக்கிட்டிங்கன்னா காஃபி பொடிக்கு பதிலாக, டீ தூளுக்கு பதிலாக இதை பயன்படுத்தி நாட்டு சர்க்கரையோ பனங்கருப்பட்டியோ போட்டு நீங்கள் ஒரு சுக்குமல்லி காஃபியாக தயாரித்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இது எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ பாருங்கள். நீங்கள் அதிக டீ காஃபி பிரியராக இருக்கிறீங்க, ஆனால் அதையெல்லாம் விடக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா அதற்கு பதிலாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ஆறு ஏழு முறை கூட இந்த சுக்குமல்லி காஃபியை நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆல்கனைன் அப்படின்னு சொல்லக்கூடிய உடம்பில் காரத்தன்மையை அதிகரிக்குங்க. ஏன்னா ரத்தத்தில் அமிலத்தன்மை கூடும்போது நோய், காரத்தன்மை மிகும்போது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஆரோக்கியத்துக்கு திரும்புகிறது. இப்போ பிஹெச் வேல்யூன்னு சொல்கிறாங்களே, பொட்டன்சியல் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை அதிகரிக்க அதிகரிக்க நோய் என்பது பெருகிக்கொண்டே. உதாரணத்துக்கு ஒரு சாதாரண ஒரு புண்ணு கூட வந்திருக்குன்னு வச்சிங்கன்னா அந்த புண்ணு வந்து காரத்தன்மை உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புண்ணோ காயமும் சீக்கிரம் ஆறிடும். அமிலத்தன்மை வந்தவர்களுக்கு பாருங்கள், இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறவங்கள ஒரு புண்ணு ஆனால் சீக்கிரம் காயறதில்லை, ஆறி போகிறதில்ல, ரொம்ப நாள் ஆயிடுது இல்லையா? அப்படின்னா அமிலத்தன்மை என்பது உடலில் மிகுந்து விட்டது என்று அர்த்தம். இந்த சுக்குமல்லி காஃபி நீங்கள் யாரெல்லாம் அதிகம் எடுத்துக்கொள்கிறார்களோ, நம்ம சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு ஐந்து அல்லது ஆறு முறை கூட சாப்பிடலாம், அவ்வளோ நல்லது. சாப்பிட்டு வந்தாங்கன்னா ரத்தத்தில் அமிலத்தன்மை என்பது குறைந்து காரத்தன்மை என்பது அதிகமாக இருக்கும். அப்போது நோய் எதிர்ப்பு சக்தி இயல்பாகவே அதிகரித்து விடும். அதே போல் நீர் தேவையான பொழுது நீரை வந்து எடுத்துக்கொள்வது, தாகத்துக்கு நீர் அருந்துவது அவசியங்க. அதே போல் நீர் சத்து என்பது உடம்பில் தேவையான அளவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறத மறந்துடுவாங்க. டீயோ காஃபியோ சாப்பிடுவாங்களே தவிர தாகமாக இருக்குமே, இந்த உடம்புக்கு தண்ணீர் தேவைப்படுமே அப்படின்னு நினச்சிக்கிறதே இல்லைங்க. அப்போ தண்ணீருடைய வாட்டர் லெவல் சொல்லுங்க, தண்ணீருடைய சமநிலை என்பது உடம்பில் பேணப்பட வேண்டும். இதையெல்லாம் செய்துட்டு வந்தால் இயல்பாகவே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு ஆற்றல் என்பது அதிகரிக்கும். சரிங்களா? ஆக மேற்சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றி கொண்டு வாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி பெற்று நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை இரண்டு நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமா மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, ரெண்டு நிமிஷத்தில் எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. ரெண்டு நிமிஷத்துல ஆகலைன்னா நீங்களே கேட்பீங்க தானே, ஏப்பா ரெண்டு நிமிஷத்துல ஆகுன்னு சொன்னீங்க, ஆகலைன்னு கேட்பீங்க தானே. ஆனால் அந்த கேள்விக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டு நிமிஷத்துல உங்களுக்கு சரியாகும். இந்த வலிகளை போக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பாக சொல்லித்தரப்படுகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் இரண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய தேதிகளில் இரவு ஏழு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு உங்களுக்கு யாரு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை மற்றும் அக்குப்ரஷர் மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித்தர போறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.